நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் இணைய வழி மோசடி குறித்து எச்சரிக்கை. அரசியல் யாப்பை தீர்மானிக்கின்ற குழுவிற்கு ஸ்ரீதரன் தெரிவு. அரசியல் பிரமுகர்கள் இல்லாமல் மாத்தளையில் திறக்கப்பட்ட ஹாக்கி மைதானம். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். பட்டதாரி என்பதை சபாநாயகர் நிரூபிக்க வேண்டும் என மஹிந்த தேசப்பிரிய வேண்டுகோள். அமெரிக்காவில் பயங்கர நிலநடுக்கம். கல்லூரிகளில் காதல் குறித்த பாடங்களை சேர்க்க சீன அரசு அறிவுறுத்தல். இந்தியாவின் டாப் டென் நடிகர்கள் லிஸ்டில் இடம் பிடித்த ஒரே தமிழ் நடிகை. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com, E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news, E C twenty four news. உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடாவில் இணைய வழியூடாக விளம்பரம் செய்து விற்பனை செய்யும் போது அதிக அளவிலான கொள்ளை சம்பவங்களும் மோசடிகளும் இடம்பெறுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொருட்களை கொள்வனவு செய்பவர்கள் மற்றும் பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களில் இவ்வாறான கொள்ளை மற்றும் மோசடி சம்பவங்கள் தொடர்பில் கூடுதல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியலமைப்பு பேரவைக்கு சிவஞானம் ஸ்ரீதரன் வாக்கெடுப்பு மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அரசியல் யாப்பை தீர்மானிக்கின்ற குறித்த குழுவிற்கு ஆளும் மற்றும் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்காத ஏனைய கட்சிகளில் இருந்து ஒருவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். இருபத்தி ஓரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதில் பதினோரு வாக்குகளை பெற்று சிவஞானம் ஸ்ரீதரன் குறித்த குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மாத்தளையில் புனரமைக்கப்பட்ட நந்தமித்ர ஏகநாயக சர்வதேச செயற்கை ஹாக்கி மைதானம் எந்த ஒரு அரசியல்வாதியுமின்றி நேற்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. மைதானம் இப்போது ஒரு நவீன செயற்கை ஹாக்கி புல்வெளியை கொண்டு சர்வதேச தரத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. பாரம்பரியத்திற்கு புறம்பாக சிறப்பு அழைப்பாளர்களோ அரசியல் பிரமுகர்களோ இல்லாமல் இந்த விழா நடைபெற்றது.
பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லோகன் ரத்வத்தே மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்து ஒன்று தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொள்ளுப்பிட்டி பிரதேசத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை நாடாளுமன்ற சபாநாயகர் அசோகரன் வள பட்டதாரி என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய வேண்டுகோள் விடுத்துள்ளார். சபாநாயகரால் தான் பட்டதாரி என்பதை நிரூபிக்க முடியாவிட்டால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் சான் பிரான்சிஸ்கோ விரிகுடா பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. கலிபோர்னியாவில் ஐந்து மில்லியன் பேர் வாழ்வதாக கூறப்படும் நிலையில் இந்த சுனாமி எச்சரிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க புயல் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை அறிக்கையில் உடனடியாக கடற்கரை பகுதிகளில் இருந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் இளைஞர்களை விட முதியவர்கள் அதிகம் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளது. இதனால் உஷாரான சீன அரசு தனது மக்களை அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தியுள்ளதுடன் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகளையும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் சீனாவில் உள்ள கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் காதல், திருமணம், குடும்ப உறவு ஆகியவை குறித்த புரிதலை ஏற்படுத்தும் வகையிலான புதிய பாடத்திட்டங்களை உருவாக்கி மாணவர்களுக்கு கற்பிக்குமாறு சீன அரசு அறிவுறுத்தியுள்ளது. சினிமா துறையில் இந்த வருடம் அதிகம் பாப்புலராக இருக்கும் சிறந்த பத்து நடிகர்கள் லிஸ்ட் தற்போது வெளியாகி இருக்கிறது. அனிமல் பட நடிகை திருப்தி டிம்ரி தான் முதலிடம் பிடித்திருக்கிறார். இரண்டாம் இடத்தை தீபிகா படுகோன் பெற்றிருக்கிறார். ஷாருக் கானுக்கு நான்காவது இடம், நாக சைதன்யாவின் புது மனைவி சோபிதா ஐந்தாம் இடமும், ஐஸ்வர்யா ராய் ஏழாம் இடமும் பிடித்திருக்கின்றனர். இந்த டாப் டென் லிஸ்டில் ஒரே ஒரு தமிழ் நடிகை இடம் பிடித்திருக்கிறார். அது சமந்தா தான். அவர் எட்டாம் இடம் பிடித்திருக்கிறார். ஆலியா பட ஒன்பதாம் இடமும் தெலுங்கு நடிகர் பிரபாஸ் பத்தாம் இடத்திலும் இருக்கின்றார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.